எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட marabu மருத்துவ எழுத்தாளர் puthinsuresh பேசுகிறேன். Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். கயிலையிலிருந்து கயிலைக்கு அப்படின்னு நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். கயிலையிலிருந்து கயிலைக்கு. கயிலைனா உங்களுக்கு தெரியும், கைலாயம், சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் கைலாயம். அப்போ சிவபெருமான் எந்த இடத்துல இல்லை? பாரோடு விண்ணாய் பரந்த வண்ணம் சிவபெருமான், எல்லா இடத்துலையும் சிவபெருமான் இருக்கிறார். அப்ப எல்லா இடமும் கைலை தான். எப்படி நீங்கள் இருக்கும் இடத்தை, இப்ப நான் இங்க பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த இடமும் கைலை தான், இந்த பதிவை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்க நீங்க இருக்கக்கூடிய உங்களுடைய வீடும் கைலை தான். இருக்கும் இடத்தை எப்படி கைலையாக உணர்வது அப்படிங்கிறதுக்கான புத்தகம் அந்த கயிலையிலிருந்து கயிலைக்கு. கயிலையிலிருந்து தான் நம்மளுடைய உயிரின் பயணம் துவங்கியது. கயிலையை நோக்கி தான் நம்மளுடைய உயிரின் பயணம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் இப்ப மனுஷனா இருக்கும். பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அப்படி இறைவனினுடைய பொன்னடிகளை கண்டு வீடு பெறுவதற்காக இந்த உயிர் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல்வேறு பிறவிகள் எடுத்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த உயிரினுடைய அறிவானவ பயணத்தை நீங்க உணரணும் அப்படின்னா நீங்க வாசிக்க வேண்டிய புத்தகம் கயிலையிலிருந்து கயிலைக்கு. இந்த கயிலையிலிருந்து கயிலைக்கு அப்படிங்கிற புத்தகத்துல இப்ப நாம மனித பிறவியில இருக்கிறோம். இந்த மனித பிறவியில இறைவனடி சேர்வதற்கான தீந்தமிழ் திருச்சைவ பெருநெறியை பின்பற்றி நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த சைவம் அப்படிங்கிறது ஒரு மதம் கிடையாது, ஒரு வாழ்வியல் நெறி அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துறதுக்காக இந்த கயிலையிலிருந்து கயிலைக்கு புத்தகம் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிவநெறியாளரினுடைய சின்னங்கள் நம்மளுடைய இந்த அக்கமணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ருத்ராட்சம், திருநீரு, இறைவனினுடைய திருநாமம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த இறைவனினுடைய திருநாமம், இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி வாழ்வியலாக பலனளிக்குது அப்படிங்கிறத பத்தி நீங்க ஆழமா உணர்ந்துக்கிறணும் அப்படின்னா கயிலையிலிருந்து கயிலைக்கு புத்தகம் அவசியம் நீங்க வாசிக்கணும்.
அடுத்து ஒரு தீந்தமிழ் திருச்சைவ பெருநெறியாளனினுடைய சின்ன பண்புகள். ஒரு சிவநெறியை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு மனிதனினுடைய பண்புகள் என்னென்ன, அந்த பண்புகள் எல்லாம் நம்மளுடைய சமகாலத்துல எப்படி வாழ்வியலாக நமக்கு பரிணமிக்குது, நம்மளுக்கு பலனளிக்குது அப்படிங்கிறத பத்தி நீங்க ஆழமா உணர்ந்துக்கிறணும் அப்படின்னா நீங்க வாசிக்க வேண்டிய புத்தகம் கயிலையிலிருந்து கயிலைக்கு. இந்த கயிலையிலிருந்து கயிலைக்கு புத்தகத்தை எப்படி வாங்குறது அப்படின்னா கீழே ஒரு ஸ்க்ரோலிங்ல ஒரு நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கும். பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரினுடைய நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கயிலையிலிருந்து கயிலைக்கு புத்தகத்தை நீங்க கொரியர் மூலமா வாங்கிக்கலாம். கொரியர் மூலமா வாங்கிட்டு அவருக்கு ஜிபே மூலமா பணம் செலுத்திக்கலாம். அவசியம் நம்மளுடைய இந்த தீந்தமிழ் திருச்சைவ பெருநெறியை பற்றி, சிவநெறியை பற்றி, சிவனை பற்றி, நம்மளுடைய சைவ நெறியை பற்றி நீங்க ஆழமா உணர்ந்துக்கிறதுக்கு அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம் கயிலையிலிருந்து கயிலைக்கு.